தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. சூரிய பகவானை காலையில் மட்டும்தான் வணங்கணுமான்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. ஒன்றுமில்லைங்க, காலையில் குளிச்சு போட்டுங்க சூரிய பகவானை வந்து ஒரு கலச சொம்பில் இப்போ ஃப்ரெஷ்ஷாக நீர் பிடிச்சிக்கோணுங்க. அது தலைக்கு மேலே தூக்கிங்க. ஓம் சூரியனாய நமக, ஓம் சூரியனாய நமக, ஓம் சூரியனாய நமக, ஓம் சூரியனாய நமக, அந்த மாதிரி 10 முறை சொல்லி போட்டுங்க. அந்த தண்ணி பூச்செடிக்கு ஊற்றிக்கோணுங்க. அந்த மாதிரி ஊற்றி போட்டிங்கன்னா உங்களுடைய கஷ்ட நிலைகள் பாதிப்புகளை விலகும். இது பர்டிகுலராக மேச ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் செய்து கொள்ள இவங்களுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன், கோப நிலைகள்ன்றது குறைச்சி கொடுக்குங்க. இது மாதிரி செய்ய பாதிப்பு நிலைகளிலிருந்து விடுபடுற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். துவாக்கரா நம சாம்பியாம் பாவகியான இந்திர மர்கையும் பத்தினி சாயா சமேத சூரிய நாராயண பரபிரம்மனே நமகா. இந்த மந்திரங்களை சொல்லி சூரிய பகவானை வழிபாடு பண்ணி போட்டு உங்களை நீங்களே 2 சுற்று சுற்றிக்கோணுங்க. கண்ணிற்கு தெரிந்த ஒரு கடவுள் அப்படின்னா சூரிய பகவான். பகல் பொழுதில் எப்பொழுதும் வேண்டுமானாலும் இவரை வணங்கலாங்க. சூரியனை வணங்குவதன் மூலியமாக முன்னிறுத்தியான் திரிகால சந்தியாவந்தனம் என்பது வேத பண்டிதர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். காலை மாலை இருவேளையும் மாத்திரமல்ல, மாதத்தில் அக்னகம் எனப்படும் சூரிய உச்சிக்கும் வரும்பொழுதும் மதிய வேளையிலும் சூரிய வழிபாடு என்பது உண்டுங்க. அந்த காலத்தில் இது பார்த்தீங்கன்னா சூரியனை வச்சு போட்டு கரெக்டாக டைம் சொல்லுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி பூட்டம் பூட்டி இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை வச்சு இப்போ இந்த மேலே இருக்க பார்த்துங்க, இந்த நேரம் இருக்குது, இப்போ இந்த நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. சாப்பாடும் கரெக்டாக கணக்கு போட்டு சொல்லுவாங்களாம்மா. அது மாதிரி இந்த கல்லுலேயே அந்த கடிகாரம் மாதிரி அந்த காலத்தெல்லாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி சூரியனை முன்னிறுத்தி பண்ணுறது ஸோ ரொம்ப நல்லதுங்க. அதனால் சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரிய வழிபாடுகளை நம்ம எப்பொழுது வேணாலும் வணங்கலாம். இதற்கு நேர காலங்கள்ன்றது ஒன்றும் இல்லைங்க. கண் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இவர் தாங்க எட்டுங்க. அதனால் இவர் வணங்க கண் தொந்தரவுகளாகப்பட்டதும் நீங்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.